Captain TV நேயர்களுக்கு வணக்கம். kalm 234 இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காள பெருமக்களே, இதோ உங்கள் இல்லங்களை தேடி உங்கள் உள்ளங்களை நாடி உங்கள் வீட்டு பிள்ளை வந்திருக்கிறேன். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள், தவறாமல் எனக்கு வாக்களியுங்கள் என்று உங்களிடம் மன்றாடி வாக்குறுதிகளை வாரி இறைத்து தேர்தலில் வெற்றி பெற்ற அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள் உங்கள் தொகுதிக்கு என்ன செய்தார்? உங்கள் கோரிக்கைகளுக்காக செவிசாய்த்தாரா? உங்கள் கோரிக்கைகளுக்காக சட்டமன்றத்தில் குரல் கொடுத்தாரா? இது பற்றி அலசி ஆராய்வதுதான் kalm 234. இன்று ஸ்ரீவைகுண்டம் மற்றும் தூத்துக்குடி தொகுதிகளின் நிலவரம் பற்றி பார்க்க இருக்கிறோம். இப்போது ஸ்ரீவைகுண்டம் தொகுதி பற்றி பார்க்கலாம். ஆண்டுக்கு முப்போகம் நெல் விளையும் இந்த தொகுதி நவ திருப்பதி கோயில்கள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்புகளை பெற்றுள்ளது. 69 கிராமங்கள் மற்றும் 4 பேரூராட்சிகளை உள்ளடக்கியது. விவசாயம்தான் இங்கு பிரதான தொழிலாக இருக்கிறது. ஸ்ரீவைகுண்டம் தொகுதியில் வெற்றி பெற்ற அதிமுக உறுப்பினரின் நடவடிக்கைகள் என்னென்ன, இந்த தொகுதிக்காக அவர் என்னென்ன செய்திருக்கிறார் என்பது பற்றி விரிவாக பார்க்கலாம். ஸ்ரீவைகுண்டம் தொகுதியில் 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட டேனியல் ராஜ் 50,800 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். திமுக சார்பில் போட்டியிட்ட டேவிட் செல்வன் 23,486 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். 1906ஆம் ஆண்டை பொறுத்தவரையில் திமுக சார்பில் போட்டியிட்ட டேவிட் செல்வன் 36,917 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதிமுக சார்பில் போட்டியிட்ட டேனியல் ராஜ் 23,708 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். 2001ஆம் ஆண்டு அதிமுக சார்பில் போட்டியிட்ட சண்முகநாதன் 39,739 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். திமுக சார்பில் போட்டியிட்ட டேவிட் செல்வின் 36,853 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். 2006ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட செல்வராஜ் 38,188 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அதிமுக சார்பில் போட்டியிட்ட சண்முகநாதன் 36,556 வாக்குகள் பெற்று தோல்வியை தழுவியிருக்கிறார்.
2011ஆம் ஆண்டை பொறுத்தவரையில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட சண்முகநாதன் 69,708 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட சுடலையாண்டி 48,586 வாக்குகள் பெற்று தோல்வியை தழுவியிருக்கிறார். இந்த தொகுதியை பொறுத்தவரையில் ஆண்கள் 1,01,823 பேர், பெண்களை பொறுத்தவரையில் 1,02,997 பேர். இந்த தொகுதியின் எம்எல்ஏவான SP Shanmuganathan Thoothukudi மாவட்ட அதிமுக செயலாளராகவும் இருந்து வருகிறார். தேர்தலில் வெற்றி பெற்ற சண்முகநாதன் முதலில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக இருந்தார். பின்னர் திடீரென இவரது அமைச்சர் பதவி பறிபோனது. மீண்டும் சுற்றுலாத்துறை அமைச்சரானார். இவரை தொகுதி மக்கள் சந்திக்க முடியாத நிலையே இங்கு உள்ளது.
தூத்துக்குடி வந்து ஸ்ரீவைகுண்டத்தோட ஹெட் குவார்டர்ஸாக இருந்தும் கூட இன்னைக்கு வந்து எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லாமல் தேஞ்சு போய்கிட்டு இருக்கு. சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரும் ஸ்ரீவைகுண்டம் தொகுதிக்கு ஒரு சின்ன செங்கலை கூட இது கட்டி வைக்கல. குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னா, குறிப்பாக சொல்றதா இருந்தால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் சண்முகநாதன் அவர்கள் தொடர்ந்து 10 வருட காலமாக சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுதும் கூட ஒரு சின்ன செங்கலை கூட ஸ்ரீவைகுண்டத்தில் கட்டலை. அவருடைய தொகுதி வளர்ச்சி மேம்பாட்டு நிதி திட்டத்தின் கீழே ஸ்ரீவைகுண்டத்தில் ஒரு சின்ன கட்டடம் கூட இதுவரைக்கும் கட்டலை. அவருடைய ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க அவருடைய சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம். சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை பொறுத்தவரை மக்களுடைய குறைகளை எந்த வகையிலுமே இதுவரைக்கும் கேட்டதில்லை.
இதற்கு முன்பு அதிமுக ஆட்சியில் முதல்வராக இருந்த ஜெயலலிதா ஸ்ரீவைகுண்டத்தை சுற்றியுள்ள நவ திருப்பதி தலங்கள் அனைத்தையும் சுற்றுலா தலமாக மேம்படுத்தப்படும் என்று அறிவித்திருந்தார். ஆனால் இன்று வரை இது வெறும் அறிவிப்பாக மட்டுமே உள்ளது.
இந்த தொகுதியில் உள்ள சண்முகநாதன் மக்களுக்கு அவர் தான் சம்பாத்தியம் பண்ண வேண்டும் என்பதற்காக எந்த குறையும் சட்டமன்றத்தில் பேசுவதல்ல. நம்ம வயிறு மட்டும் முட்டினால் போதும், மற்றவன் வயிறு முட்ட வேண்டாம், மற்றவனை பற்றி கவலை இல்லை. இது சுற்றுலா தலத்திலே நவ திருப்பதியிலே முதல் ஸ்தலம். சுவாமி நம்மாழ்வார்களால் உருவாக்கப்பட்ட 9 நவ திருப்பதி, 108 திவிதேசத்திலேயே 54வது திருப்பதி. 5108 வருஷத்துக்கு முன்னாலே உள்ள கோயில்கள் இப்பொழுது மங்கிக் கொண்டே வருகிறது. ஏனென்றால் மக்களுக்கு வசதி இல்லை. ஆனால் போர்டு வைத்திருக்கிறார்கள், நவீன கழிப்பிடம். ஆனால் அந்த பெருங்குளம் என்று ஒரு ஊர் இருக்கின்றது. நவ திருப்பதியிலே ஒரு முதல் ஊர். அந்த ஊர்ல பார்த்தீங்கன்னா மக்கள் ஒண்ணுக்கு இருப்பதற்கு வழி இல்லை, எங்க போவார்கள்? அதே மாதிரி எப்படின்னா இத 2011 சுற்றுலா தலம், ஆனா பேரு தான் இருக்கு, ஒன்னும் வரல. அந்த மாதிரி இப்போ ரெட்ட திருப்பதி என்று ஒரு ஊர் இருக்கிறது. அங்க ஒரு பஸ் போனா ஒரு பஸ் விலக முடியாது, ஒரு பஸ் போனா இன்னொரு பஸ் போகாது. அப்படி ஒரு அவல நிலை.
கடந்த 2011 தேர்தல் நேரத்தில் தொகுதியில் உள்ள குளங்கள், பாசன கால்வாய்கள் தூர்வாரப்படும், வாழைத்தார்களை சேமித்து வைக்க குளிர்சாதன குடோன் அமைக்கப்படும், ஸ்ரீவைகுண்டம் அணையை தூர்வார நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்தல் நேரத்தில் வாக்குறுதிகளை மட்டுமே வாரி இறைத்து வெற்றி பெற்றிருக்கிறார் சண்முகநாதன். ஆனால் அதன் பிறகு எந்த முயற்சியையும் அவர் மேற்கொள்ளவில்லை என்பது பொதுவாகவே அனைத்து தரப்பு மக்களும் முன்வைக்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டு.
தூத்துக்குடியில் வந்து ஏரில் வந்து வியாபார தளத்தில் ரெண்டாவது இடமா ஒரு பெரிய ஸ்தாபனம் உள்ள இடம். இந்த ஏர்ல பஸ் ஸ்டாண்டு ஒரு வருடமாயும் பஸ் ஸ்டாண்டு போட 56 லட்சம் ஒதுக்கியிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஒரு வருஷமா எந்த ஒரு வேலைப்பாடும் நடைபெறாம அரையும் குறையும் கிடக்கு. நீங்க நேரில் பார்க்கலாம். பொதுமக்களுக்கு ஒரு இடைஞ்சலாக தான் கிடக்கு. 9 மாசம் ஆச்சு ஏர்ல பஸ் ஸ்டாண்டு எந்த வேலையும் நடைபெறாம கிடக்கு. இதே மாதிரி இங்க மட்டும் இல்லை, இந்த சுற்றுவட்டார ஊர்ல இந்த எம்எல்ஏ சண்முகநாதன் எந்த ஒரு வேலையும் நடைபெறலைங்கிறது பொதுமக்கள் எல்லாருக்கும் தெரியும்.
முதலமைச்சர் ஜெயலலிதா 2011 தூத்துக்குடி மாவட்டத்தில் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வந்தபோதே சாத்தான்குளம் தாலுகாவில் உள்ள சொக்கன் குடியிருப்பு மணல் மாதா ஆலயம் சுற்றுலா தலமாக அறிவிக்கப்படும் என்று கூறினார். சாத்தான்குளத்தை மையமாக கொண்டு சிப்காட் தொழிற்சாலை அமைத்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு முன்னுரிமை அளிக்கப்படும் என்றார். ஆனால் அவை எல்லாம் வெற்று அறிவிப்புகளாகவே உள்ளன.
என்னென்னா, ஸ்ரீவைகுண்டத்தில் உள்ள மக்கள் எல்லாருமே ஒரு 40 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய தூத்துக்குடிக்கு போய் சப்கோர்ட்டுக்காக அங்கே போய் வழக்கு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலை என்னென்னா, வழக்கு சம்மந்தமாக செல்ல வேண்டிய மக்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் வந்து ஓவர் அலைச்சல். இது சம்மந்தமாக வந்து 20 வருஷமாக சப்கோர்ட் வேணும்னு சொல்லி ஸ்ரீவைகுண்டத்தில் கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் பல போராட்டங்கள் நடத்தியும் சப்கோர்ட்டை எங்கே கொண்டு வரதுக்கான எந்த நடவடிக்கையும் அரசும் எடுக்கலை. இது சம்மந்தமாக ஸ்ரீவைகுண்டத்துக்கு எம்எல்ஏவாக இருந்த சண்முகநாதன் அவர்கள் ஒரு சுற்றுலாத்துறை அமைச்சராகவும் வந்து இருந்து வருகிறார். ஆனால் ஸ்ரீவைகுண்டத்துக்கு சப்கோர்ட் கொண்டு வரதில் வந்து அவர் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஸ்ரீவைகுண்டத்துக்கு தொகுதிக்கு வந்து எதுவும் செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு எண்ணமும் அவருக்கு கிடையாது. இது வரைக்கும் ஸ்ரீவைகுண்டத்தில் எந்த விதமான ஒரு புது கட்டடங்களும் வந்து கட்டினது கிடையாது. அவர் 10 வருஷமாக எம்எல்ஏ இருந்திருக்கார். ஆனால் ஸ்ரீவைகுண்டத்தில் வந்து எந்த நலத்திட்ட பணிகளும் மேற்கொள்ளப்படலை.
இவை மட்டுமல்ல, இன்னும் எத்தனை எத்தனையோ வாக்குறுதிகளை வாரி இறைத்திருக்கிறார் சண்முகநாதன். இவரது நிலை இன்றைக்கு நன்றாக உயர்ந்திருக்கிறது. ஆனால் தொகுதி மக்களின் நிலை உயர்ந்திருக்கிறதா என்பதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறி. மொத்தத்தில் ஸ்ரீவைகுண்டம் மக்கள் எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாமல் தவித்து வருகிறார்கள். ஆட்சி மாறினாலும் இங்கு காட்சி மட்டும் மாறவே இல்லை. தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகளெல்லாம் காற்றில் பறந்த காகித பட்டங்களாகிவிட்டன, கண்ணை ஏமாற்றும் கானல் நீராகிவிட்டன. எனவே இந்த ஸ்ரீவைகுண்டம் தொகுதியில் சண்முகநாதனோ அல்லது வேறு யாராக இருந்தாலும், அதிமுக சார்பில் போட்டியிடுபவர்கள் யாராக இருந்தாலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு எள்ளளவும் இல்லை என்பதே தொகுதி மக்களின் ஒட்டுமொத்த கருத்தாக எதிரொலிக்கிறது. kalm 234 இந்த நிகழ்ச்சியில் அடுத்ததாக தூத்துக்குடி தொகுதி பற்றி பார்க்க இருக்கிறோம். ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு.